தொடர்ச்சியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரா வாழ்க்கை வரலாறுகளை படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா யாரை விரும்புகிறானோ அவர்களுக்கு விருப்பமான வேலைகளை செய்ய வைப்பான். அவன் விரும்பக்கூடிய வேலைகளை அல்லாஹ் செய்ய வைப்பான். அந்த அடிப்படையில தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி படிக்கிறது, அவர்களை பத்தி விளங்குறது எங்களோட ஒவ்வொருத்தருக்கும் கடமையா இருந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு தெரியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரு? அல்லாஹ் தஆலா முழு உலகத்துக்கும் அவங்கள ரஹ்மத்தாக அனுப்பி இருக்கிறான். முழு உலகத்துக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு வழிகாட்டியாக அனுப்பி இருக்கிறான். முழு நபிமார்கள் என்றால் எங்களுக்கு தெரியும், எந்த ஒரு பாவமும் செய்யாதவர்கள். கிட்டத்தட்ட 1,24,000 நபிமார்கள், பாவமற்றவர்கள், பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள். ஒரு பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாற்றம் செய்ய மாட்டாங்க, மோசமான ஒரு பார்வை பார்க்க மாட்டாங்க. இப்படியான நபிமார்களுக்கு அல்லாஹ் தலைவராக தெரிவு செஞ்சிருக்கிறான் எங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள. அந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசக்கூடிய, அவர்களுடைய வரலாறுகளை சொல்லக்கூடிய சபைகள்ல உட்காரக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான் என்றால், கண்ணியமானவர்களே, ரப்புல் இஸ்ஸத் எங்களோட பெரியோர் இரக்கம் கொண்டிருக்கிறான். கண்ணியமானவர்களே, ரெண்டு வகுப்புகள் முடிஞ்சிக்குது. ஆரம்பத்துல ஞாபகப்படுத்தியிருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவை, வாழ்க்கை வரலாறு படிக்கிறது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கடமையாக இருக்குது. கொஞ்சம் நாங்க ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்ப்போம். எங்களுக்கு இன்றைக்கு யார் யாரையோ பத்தி நிறைய படிச்சுக்கிறோம், நிறைய தெரியும். ஆனா ஒரு கை சேதமான விஷயம்தான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி எங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சில விஷயங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலா உலகத்தில் அனுப்புறதுக்கு முன்னாலேயே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் இப்படியான ஒரு நபி அனுப்ப போறோம் என்ற தயாரிப்பெல்லாம் செஞ்சிருந்தார். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வம்ச வழிகளை பற்றி, பிறப்பை பத்தி ஆரம்ப வகுப்புல படிக்கும் போது ஞாபகப்படுத்தி இருப்பாங்க. அப்படியான ஒரு நபி தான் எங்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க.
அல்லாஹ் தஆலா எங்களை உலகத்துல படைச்சு எங்களுக்கு ஒரு வாழ்க்கையை தந்து ஒரு ஷரியத்தை மார்க்கத்தை தந்திக்கிறான். அந்த மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன் மூலமாக விளங்கப்படுத்தி இருக்கிறான். அந்த குர்ஆன் அல்லாஹ் தஆலா ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அவர்கள் மூலமாகத்தான் எங்களுக்கு அந்த குர்ஆன் அல்லாஹ் விளங்கப்படுத்துகிறான். வஅன்ஸல்னா இலைக்க ஸிக்ர லிதுபய்யின லின்னாஸ் மா நுஸில இலைஹிம் வலஅல்லஹும் யதஃபக்கரூன். அல்லாஹ் குர்ஆன்ல இந்த விடயத்தை சொல்லி காட்டுறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நாங்க குர்ஆன் இறக்கினோம், எதுக்காக வேண்டி? நீங்க மக்களுக்கு அதை தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டி. சங்கையானவர்களே, நானும் நீங்களும் வாழ்க்கையில வெற்றி அடையணுமா? எங்களோட வாழ்க்கையில நாங்க குர்ஆன்ல சொல்லப்பட்ட முறையை பின்பற்றணும். எங்களோட வாழ்க்கையுடைய ஒரு சட்ட கோர்வை தான் குர்ஆன். இந்த குர்ஆன் எங்களுக்கு எப்படி சொல்லப்பட்டது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அவர்கள் மூலமா எங்களுக்கு வழங்கப்படுத்தப்பட்டது. அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், இந்த குர்ஆனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அவர்கள் தான் இந்த குர்ஆன் எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறார்கள். கண்ணியமானவர்களே, எனவே குர்ஆனை விளங்குறண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையை விளங்குறண்டா, அது எல்லாத்துக்கும் முன்னால நாங்க இதை எங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய, எங்கள் பக்கம் இதை அறிவிச்சிருக்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விளங்குறது, அவர்களை அறிகிறது ஒவ்வொருத்தருக்கும் கடமையாக இருக்குது. கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இஸ் பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் தஆலா செஞ்ச ஒரு உபகாரம் தான் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களில் இருந்தே அல்லாஹ் தஆலா அனுப்பி இருக்கிறான். அவங்களோட வேலை என்னது? யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கிஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. அவங்க குர்ஆனை ஓதி மக்கள் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பாங்க, அவங்கள மக்களை பரிசுத்தப்படுத்துவாங்க, குர்ஆனை கற்றுக் கொடுப்பாங்க. மேலும் ஹிக்மா வல் ஹிக்மா, ஹிக்மத்தை கற்றுக் கொடுப்பாங்கண்டா. இதுக்கு அதிகமான முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லக்கூடிய வார்த்தை ஹதீஸை சொல்லி கொடுப்பாங்க, தன்னுடைய சுன்னாவை படிச்சு கொடுப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். அவர்களுடைய சுன்னாவை, அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை எங்களுக்கு சொல்லித்தாங்க. கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னான்னு சொன்னா என்னது? நாங்க அடிக்கடி சுன்னா சுன்னான்னு பேசுறோம், வாழ்க்கை முரண்டு பேசுறோம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான அவங்க சொன்னது, செஞ்சது, அவங்க அங்கீகரிச்சது, அவர்களுடைய தன்மைகள், இது எல்லாம் முழுமையாக சுன்னாவுல கட்டுப்படும்.
முழுமையாக கட்டுப்படணும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றணும். ஒரு சில விடயங்கள்ல மாத்திரம் அல்ல. இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தைகள் கூட, அவர்களுடைய சுன்னா கூட, இதுவும் அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்ததுதான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த ஒரு விடயத்தை சொன்னாலும் அவங்க மனவிச்சப்படி சொல்ல மாட்டாங்க, அவங்களோட மனசு பட்ட சொல்ல மாட்டாங்க. சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதெல்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. ஒரு சஹாபி சொல்றாரு, நீங்க எல்லாத்தையும் எழுதி வைக்க வானம் என்றா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில விஷயங்களை கோவத்துல சொல்லுவாங்க, ஒவ்வொரு கட்டத்துல மாறி மாறி சொல்லுவாங்க. அப்ப ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் எந்த நிலைமையிலையும் ஹக்க தவிர வேற ஒன்றையும் பேச மாட்டேன். நான் சொல்றது எல்லாமே அது ஒரு ஹதீஸாக மக்களுக்கு படிப்பினையாக எடுத்து நடக்கக்கூடியதாகத்தான் இருக்குது. அவங்க கோவத்துல சொன்னாங்க, பசியில சொன்னாங்க, கவலையில சொன்னாங்க, டென்ஷன்ல சொன்னாங்க, அப்படி ஒண்ணும் இல்லை. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு கட்டங்களும் அவங்க பேசினது செஞ்சது எல்லாமே நாங்க செய்ய வேண்டியது, நாங்க எடுத்து நடக்க வேண்டியதா தான் இருக்கு. எனவே கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, எனவே இந்த ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நானும் நீங்களும் உள்ளத்தால நேசிச்சு அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றணும். எப்ப எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் வருமோ, அவனோட மஹப்பத் அன்பு வருமோ, அப்ப கண்ணியமானவர்களே நாங்க அவர்களை சரியான முறையில பின்பற்ற ஆரம்பிப்போம். சரியான முறையில பின்பற்ற ஆரம்பிப்போம். எங்களுக்கு தெரியும், உலகத்துல ஒரு அடிப்படை தான், யார் யாரை நேசிக்கிறாரோ அவர் அவரை பின்பற்றக்கூடியவராக மாறுவார். இன்னல் முஹிப்ப லிமன் யுஹிப்பு முத்தியா, யார் யாரை நேசிக்கிறாரோ அவர் அவரை பின்பற்றக்கூடியவராக மாறுவார். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்க பின்பற்றணுமா? அவர்களுடைய நேசத்துள்ளத்துல கொண்டு அவரை நாங்க நேசிக்கணும். சஹாபாக்கள் எந்த அளவு நேசிச்சாங்க, எந்த அளவு மஹப்பத் இருந்தது. கண்ணியமானவர்களே, அது ஒரு தனி பாடமாக இருக்கு. உலகத்துல அன்பு வைக்கிறதுக்கு மிகவும் தகுதியானவங்க அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். எனக்கு தெரியும், உலக அடிப்படையில ஒரு மனிதனோட அன்பு வாரண்டா, இரக்கம் வாரண்டா, சில முறைகள்ல வரும். ஒன்று, ஒரு மனிதன் ஒருத்தர் அழகை பார்த்து எங்களுக்கு இரக்கம் வரும், அழகை பார்த்து. இன்னொருத்தர் அவருடைய கமாலியத்தை பார்த்து, அவர் எல்லா விஷயத்தையும் நான் டேலண்ட் பூர்த்தி ஆகிறார், அதை பார்த்து அவரோட இரக்கம் வரும். இன்னொன்று, யாரு எங்களுக்கு உபகாரம் செய்கிறாரோ, எங்களை நேசிக்கிறாரோ, அவரோட எங்களுக்கு இரக்கம் வரும், அவரோட அன்பு வரும். கண்ணியமானவர்களே, இந்த எல்லா விஷயங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருந்தது.
அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு பூர்த்தியான அழகை கொடுத்திருந்தார். பூர்த்தியான அழகை கொடுத்திருந்தார். எனக்கு தெரியும் எந்த அளவுண்டா, அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தவங்க கையை வெட்டி கொண்டாங்க. ஆனா என்னுடைய யூசுப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களை பார்த்தா அந்த அழகுல மயங்கி கழுத்தை வெட்டி கொள்ளுவாங்க. அந்த அளவு அல்லாஹ் தஆலா அழகை கொடுத்திருந்தார். அந்த அளவு அழகை கொடுத்திருந்தார். அவ்வளவு பிரகாசத்தை கொடுத்திருந்தார். அதே நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா விடயத்திலும் கமாலியத்தை கொடுத்திருந்தான், பூர்த்தியை கொடுத்திருந்தான். இன்னைக்கு பார்க்குற ஒரு மனிதன் ஒரு விஷயத்துல டேலண்ட் ஆயினா அவரோட அன்பு வருது. இது ஒரு நல்ல ஒரு பிளேயர், அவரோட எல்லாரும் இறக்கப்படுறாங்க. இவர் நல்ல டேலண்டான ஒருத்தர், அவரோட அன்பு வருது. அல்லாஹ் தஆலா எல்லா அறிவையும் எல்லா விதத்திலையும் அல்லாஹ் தஆலா பூர்த்திய ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்திருந்தார். அதே நேரம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களோட, அவங்க சமூக உம்மத்தாக எங்களோட மிகவும் இரக்கம் உள்ளவர்களாக இருந்தாங்க. முழுமையான இரக்கம், முழுமையான பாசம் உள்ளவர்களாக இருந்தாங்க. நான் நிறைய சம்பவங்கள் கேள்விப்படுறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு தொழுகையிலையும் எங்களுக்காக வேண்டி துஆ செய்வாங்க. அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்றான், அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்றான், எங்களோட உம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுண்டா, எங்களுக்கு சமூகத்துக்கு ஏதாவது வந்துடும்டா, சமூகத்துக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டா, சோதனை ஏற்பட்டா அது அவங்களால தாங்க முடியாது. லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும். நீங்க கஷ்டப்படுறது, உங்களுக்கு கஷ்டம் வாரது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தாங்க முடியாது, அவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். தண்ட கஷ்டத்தை பார்க்க மாட்டாங்க. கண்ணியமானவர்களே, எங்களுக்கு தெரியும், எங்களோட பெற்றோராக இருக்கலாம், எங்களோட பிள்ளைகளாக இருக்கலாம், எங்களோட மனைவிமாராக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், ஏதோ ஒரு அடிப்படையில் எங்களை பத்தி கவலைப்படுவாங்க. ஆனா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக அடிப்படையில மாத்திரமல்ல, நாங்க ஆகிரத்துல உண்மையான வெற்றி அடையணும், சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்துக்கு போயிடக்கூடாது, என வாழ்க்கை வெற்றியான வாழ்க்கையாக மாறணும் என்ற கவலையில தான் தன்னுடைய முழு காலத்தையும் கழிச்சுக்கிறாங்க. அதனால எங்களோட மிகவும் இரக்கம், எங்களுக்கு உபகாரம் செஞ்சவங்க தான் எங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. எனவே அவங்களை நானும் நீங்களும் உள்ளத்தால நேசிக்கும் போது அவர்களுடைய சுன்னாக்கள்ல எங்களுக்கு விருப்பம் வரும். அவங்கள நேசிச்சு நாங்க அவங்கள முழுமையாக பின்பற்றுவோம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றும் போது உங்களுக்கு அது ஹிதாயத்துக்கு காரணமாக இருக்குது. குல் அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல் ஃபைன் தவல்லவ் ஃபைன்னமா அலைஹி மா ஹும்மில வ அலைக்கும் மா ஹுமில்தும் வ இன் துதீஉஹு தஹ்தது.
கண்ணியமானவர்களே, நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிச்சு அவர்களை பின்பற்றினா எங்களுக்கு தான் லாபம் இருக்குது, எங்களுக்கு தான் லாபம் இருக்குது. நாங்க பின்பற்றல, நாங்க புறக்கணிச்சிட்டோம், நாங்க பின்பற்றாம இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்களோட பொறுப்பு முடிஞ்சது, அவங்களோட பொறுப்பு முடிஞ்சது. ஆனா மாட்டிக்கொள்ள போறது நாங்க தான். எனவே எங்களோட வாழ்க்கையில ஹிதாயத் வேணுமா, நேர்வழி வேணுமா? வைத்து தீஊஹு தஹ்தது. அவங்களை பின்பற்றினா, அவங்களுக்கு இதாஅத் செஞ்சா, அவங்களோட வாழ்க்கையை முழுமையாக எடுத்து நடந்தா எங்களோட வாழ்க்கையில ஹிதாயத் இருக்குதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து நல்லா சொல்றான், வைன்னக லதஹ்தி இலா ஸிராத்தி முஸ்தகீம். நபியே, நீங்க மக்களுக்கு நேர்வழியின் பக்கம் வழிகாட்டுறீங்க. நேர்வழி அல்லாஹ்வோட கையில இருக்குது, யாருக்கும் நேர்வழியை கொடுக்க இயலாது. இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க நாடியவங்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க இயலாது, ஹிதாயத்தை கொண்டு வந்து சேர்க்க இயலாது. ஆனா ஹிதாயத்துடைய பாதையை, நேர்வழியுடைய பாதையை காட்டுறதுக்கு அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் வச்சுக்கிறான். கண்ணியமானவர்களே, அவங்களோட ஒவ்வொரு வாழ்க்கையுடைய ஒவ்வொரு கட்டங்களும் எங்களோட ஹிதாயத்துக்கு காரணமாக இருக்குது, ஹிதாயத்துக்கு காரணமாக இருக்குது. அதுக்கு மாற்றமான வழிகள் எல்லாம் பாதுகாக்கணும். இன்னைக்கு பார்க்கிறோம், எங்களோட வாழ்க்கை, அதிகமானவங்களோட வாழ்க்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முறையை விட்டுட்டு வேற ஏதோ வழியில போய் கொண்டிருக்கிறோம். அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட சுன்னாக்கள் முழு வாழ்க்கையும் அவங்களோட சிறு பிராயம் முதல் வாலிபம் முதல் வயோதிபம் வரைக்கும் அவங்களோட திருமணம், குடும்ப வாழ்க்கை எல்லாம் இன்னைக்கு சீரால பேசப்படக்கூடிய கண்ணியமானவர்களே ஒவ்வொன்றுமே பின்பற்றப்படக்கூடியது. நாங்க இன்னைக்கு சுன்னா சுன்னான்னு சொன்னா என்ன செய்யறோம்? சுன்னத்துகளை யோசிக்கிறோம், ஒரு சில விஷயங்களை தான் யோசிக்கிறோம். ஆனா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில முழுமையாக முழுமையாக அவங்களோட குடும்ப வாழ்க்கை நேற்று பேசப்பட்டுச்சு, அதை எப்படி இருக்கணும், அவங்களோட வியாபாரம் அது எப்படி, அவங்க சிறுவர்களோட நடந்து கொள்ளக்கூடிய முறை, பெரியவர்களோட நடந்து கொள்ளக்கூடிய முறை, அவங்களோட சிறுபிராயம், வாலிபம், வயோதிபம், சங்கையானவர்களே, இது ஒவ்வொன்றும் அவங்களோட உடல் உறுப்புகள், அவங்களோட ஆடை, அவங்களோட முடி, அவங்களோட வாகனம், அவங்க ஆடை சிரிப்பர் அணிகிறது, செருப்பு அணிகிறது, அது முதல் முழு வாழ்க்கையும் பின்பற்றப்படக்கூடியது, பின்பற்றப்படுறதுக்கு தகுதியானது. அதை விட்டு போட்டு நாங்க வேற ஏதோ பின்பற்றி நல்லா குர்ஆன்ல சொல்றான், நாளை கியாமத் நாள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வழிமுறையை விட்டு போட்டு வேற வேற வழிகளை பின்பற்றக்கூடியவங்க, யௌம யஅது ஸாலிமு அலா யதைஹி யகூலு யா லைத்தனி இத்தகல்து மஅ ரசூலி சபீலா யா வைலதா லைத்தனி லம் அத்தஹித் ஃபுலானன் கலீலா லகத் அதல்லனி அனில் திக்ரி பஅத இஸ் ஜா.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நாளைக்கு மறுமையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றாம வாழ்க்கையை வீணாக்கி யார் யாரையோ பின்பற்றி தன்னை வாழ்க்கையை கழிச்ச அந்த அநியாயக்காரர்கள் தன்னை கைகளை கடிச்சு கொள்ளுவாங்க. கை சேதத்துல கையை கடிச்சு கொள்ளுவாங்க. கையை கடிச்சிட்டு சொல்லுவாங்க, யா லைத்தனி, என்னுடைய கை சேதமே, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதையை பின்பற்றி இருக்க கூடாதா? அவர்களோட பாதையை என்னுடைய வாழ்க்கையில வழிமுறையா எடுத்திருக்க கூடாதா என்று அங்க போயிட்டு கவலைப்படுவாரு. மேலும் சொல்லுவாரு, என்னுடைய கை சேதமே, என்னுடைய கேடே, நான் இன்னின் ஆக்களை என்னுடைய நேசர்களாக, என்னுடைய நண்பர்களாக, நான் பின்பற்றக்கூடியவர்களாக எடுத்துக்கொண்டேன். அவன் என்ன முழுமையாக வழி கெடுத்துட்டான். இன்னைக்கு யாரு என்னோட வாழ்க்கையில ரோல் மாடல்? யாரு? யார் யாரையோ வச்சு கொண்டிருக்கிறோம். அவரை போலதான் எங்களோட வாழ்க்கை, அவரை போலதான் எங்களோட வீடு, அவரோட வாகனம் போல எங்களோட வாகனம், அவரோட உடுப்பு போல எங்களோட உடுப்பு, அவரோட பேச்சை போல எங்களோட பேச்சு, அவர் ஒவ்வொரு அசைவும் எங்களோட அசைவாக இருக்குது. இப்படியாக வாழ்ந்தா அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், நாளைக்கு மறுமையில அங்க போயிட்டு கவலைப்படுவோம், நாங்க இவங்களை பின்பற்றிட்டோமே, இவங்கள பாதை எடுத்துட்டோமே, இவங்களை எங்களோட நேசனாக எடுத்துட்டோமே, நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுடைய நேசனாக எடுத்திருக்க கூடாதா என்று அங்க போயிட்டு கவலைப்படுவாங்க, கை செய்தப்படுவாங்க. என்ன வழி கெடுத்துட்டாங்களே என்று சொல்லி அங்க போயிட்டு கை செய்தப்படுவாங்க. மேலும் அல்லாஹ் தஆலா சொல்றான், யௌம துகல்லபு வுஜூஹுஹும் ஃபின்னார் யகூலூன யா லைத்தனா அதானா அல்லாஹ் வ அதானா ரசூலா. அவங்களோட முகங்கள் திருப்பப்படக்கூடிய, முகம் குப்புற நரகத்துல இழுத்து வீசப்படக்கூடிய அந்த நாள்ல சொல்லுவாங்க, என்னுடைய கை சேதமே, நான் அல்லாஹ் ரசூலை பின்பற்றி இருக்க கூடாதா? அங்க போயிட்டு கவலைப்படுவாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவா சொல்றான், இங்க யார் யாரையோ பின்பற்றிட்டு, யார் யாரையோ வழிமுறை எடுத்து நடந்துட்டு ஆகிரத்துல போய் நாங்க கை சேதப்படுவோம். அங்க நரகத்துல போடப்படக்கூடிய நேரத்துல கை சேதப்பட்டு கெஞ்சுவோம், கதறுவோம். கண்ணியமானவர்களே, எந்த பிரயோஜனமும் இருக்க மாட்டார். அதுக்கு பின்னால சொல்லு, ரப்பனா இன்னா அதானா சாதத்தனா வ குபரானா, யா அல்லாஹ் எங்களை பெரியவங்களை, எங்களை மூத்தவங்களை, எங்களை பழையவங்களை, இப்படியான ஆட்களை யார் யாரையோ நாங்க பின்பற்றிட்டோம், யார் யாரையோ வழியை பின்பற்றினோம். ஃபதல்லூன சபீலா, எங்களை அவங்க வழி கெடுத்துட்டாங்க. அதுக்கு பின்னால் அல்லாஹ்ட்ட சொல்லுவோம், ரப்பனா ஆத்திஹிம் திஅஃபைனி மினல் அதாப் வலஅன்ஹும் லஅனன் கபீரா. யா அல்லாஹ் அவங்களுக்கு ரெண்டு மடங்கு பல மடங்கு அதாபு கொடுத்துன்னு அல்லாஹ்ட்ட கேட்போம். கண்ணியமானவர்களே, இங்க நாங்க எங்கட மனோ இச்சை பிரகாரம் வாழ்ந்துட்டு யார் யாரையோ பேச்ச கேட்டு யார் யாரையோ பின்பற்றி எங்களோட வாழ்க்கையை வீணாக்கிட்டு எங்களை வழி கெடுத்துட்டாங்கன்னு சொல்லி அங்க போயிட்டு யா அல்லாஹ் இவருக்கு அதாப கொடுத்துரு, இவரை சபிச்சிரு, இவரை நாசமாக்கிடு என்று அவங்கள நாங்க பழிச்சு எந்த எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், நீங்க யாரையும் பழிக்க தேவையில்லை, என்ன பழிக்கவும் வேணாம், யாரையும் பழிக்க தேவையில்லை. கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, எனவே அப்படியான ஒரு கட்டம் வரும். எப்ப நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றாம யார் யாரையோ பின்பற்றி கொண்டு போனோம். நாங்க யாரை பின்பற்றுறோமோ, யாரோட வாழ்க்கையில பின்பற்றி கொண்டிருக்கிறோமோ, நாளைக்கு மறுமையில அவர்களோடு எழுப்பாட்டப்படுவோம், அவர்களோடு எழுப்பாட்டப்படுவோம். என் வாழ்க்கை வீணாகும், அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்காது. குல் அத்தியுல்லாஹ வ ரசூல ஃபைன் தவல்லவ் ஃபைன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை தான், அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடுங்க, அதை நீங்க விட்டு போட்டு அதை புறக்கணிச்சு போட்டு வேற யாரையாவது பின்பற்றிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா இப்படியான மக்களை விரும்ப மாட்டான், இப்படியான மக்களை அல்லாஹ் தஆலா நேசிக்க மாட்டான், அல்லாஹ்வுடைய கோபம் கிடைக்கும். எனவே அல்லாஹ்வுடைய நேசம் எங்கள்கிட்ட இருக்குதா? அல்லாஹ்வுடைய அன்பு எங்கள்கிட்ட இருக்குதா? நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அல்லாஹ்வும் என்னை நேசிக்கிறான். அல்லாஹ்வுடைய நேசம் உள்ள அடையாளம் என்னது? அல்லாஹ் அதையும் குர்ஆன்ல சொல்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிப்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனுபக்கும். நபியே நீங்க சொல்லுங்க, மக்களை பார்த்து சொல்லுங்க, நீங்க அல்லாஹ்வை விரும்பக்கூடிய மக்களாக இருந்தால், அல்லாஹ் விரும்பக்கூடிய மக்களாக இருந்தால் என்ன பின்பற்றுங்க, என்ன பின்பற்றுங்க என்று சொல்லுங்க என்று அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டளையிட்டார். கண்ணியமானவர்களே, நான் அல்லாஹ்வை பின்பற்றுகிறேன், அல்லாஹ்வை நான் நேசிக்கிறேன், எனக்கு அல்லாஹ்வோட மஹப்பத் உள்ளத்தில் இருக்குது, நான் அல்லாஹ்வுடைய அடியான் என்பதற்குரிய அடையாளம் என்னது? என்னோட வாழ்க்கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முறைகளை பின்பற்றணும், அவங்களோட சுன்னாக்களை பின்பற்றணும். ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும். அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல சொல்றான், நீங்க ஈமான்தாரியாக முடியாது, இதுவரைக்கும் உங்களுக்கு மத்தியில் ஏதாவது பிரச்சனைகள் பிணக்குகள் வந்து அந்த நேரத்துல நீங்க என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தீர்ப்பு கேட்டு போகணும். இது சஹாபாக்களுக்கு சொன்னாலும் இன்றும் எங்களுக்கு உள்ளதுதான். எங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில பிரச்சனை வருகிறது, சிக்கல் வருகிறது, தேவை வருகிறது, நாங்க தீர்ப்பு எங்க தேடணும்? தீர்ப்பு எங்க தேடணும்? குர்ஆன்ல ஹதீஸ்ல தேடணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வழிமுறையில தேடணும். இன்னைக்கு கேட்கிறது, ஹஸரத் இதுக்கு என்ன இப்படி ஒன்று நடக்குது வாழ்க்கையில, இப்படி ஒரு பிரச்சனை வந்துக்குது, என்ன பிசினஸ் இப்படி இருக்குது, என்ன குடும்ப வாழ்க்கை இப்படி இருக்குது, எனக்கு இப்படி ஒரு கேள்வி இருக்குது, இதுக்கு என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சுக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லிக்கிறாங்க, இதுதான் அதுக்குரிய தீர்ப்பு என்று சொன்னா உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளணும். இல்ல அல்லாஹ் சொல்றான், சும்மா லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கதைத வ யுஸல்லிமு தஸ்லீமா. நீங்க போகணும், குர்ஆன் ஹதீஸுக்கு போகணும், அதுல தீர்ப்பு எடுக்கணும். தீர்ப்பு கிடைச்சதன் பின்னால உள்ளத்துல இது பிழையாய்க்குது, இது எனக்கு சரி வருவதில்லை, அல்லாஹ் பாதுகாக்கணும். எனக்கு அதிகமானவங்க சொல்லக்கூடிய வார்த்தை தான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை முறையை சொன்னா, அவங்களோட சுன்னாவை சொன்னா என்ன மூளைக்கு இது படுவதில்லை, இது இந்த காலத்துக்கு ஒத்து வராது.
இது ஒட்டக காலத்துக்குள்ளது, இது எப்படி இப்போ ஒத்து வரும்? இப்ப சாத்தியம் இல்லை. கண்ணியமானவர்களே, தீன்ல கொண்டு போய் மூளையை புகுத்துறது. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான். குர்ஆன் ஹதீஸுடைய குறிப்பா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீர்ப்பு உங்களுக்கு வந்துட்டா அதுக்கு பின்னால உங்களுக்கு மத்தியில உங்க உள்ளத்துல அப்படி எண்ணம் வரவே கூடாது. இது எனக்கு சாத்தியம் இல்ல, இது எப்படி சாத்தியம், இதை எடுத்து நடக்கலுமா என்ற எண்ணம் வரவே கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல இது சம்பந்தமாக பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அதனால என்னோட வாழ்க்கையில் என்ன பிரச்சனை, என்ன தீர்வு எது வந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை முறையில் அல்லாஹ் வச்சுக்கிறான். அவங்கள முழுமையாக பின்பற்றுறதுல அல்லாஹ் தஆலா வச்சுக்கிறான்.